கிரவுண்டில் ஒழுங்கா நின்று விளையாடாம சண்டையா போடுறீங்க, சண்டை உங்களை என்ன பண்ணுறோம் பாருங்க. இப்படி தாங்க ஐசிசி சிராஜ் மேலேயும் ஹெட்டு மேலேயும் பெரிய நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதில் சிராஜை பார்த்து, ஐயா சிராஜ், நீ என்னதான் இருந்தாலும் நீ பண்ண தப்பு, அதனால் நீ என்ன பண்ணிடுற, உன் மேட்ச் ஃபீஸ்லேருந்து இருபது பர்சன்டேஜ் ஃபைன் கட்டிடு, அதுக்கப்புறம் நீ பண்ண தப்புக்கு உனக்கு ஒரு டிமெரிட் பாயிண்ட் கொடுக்குறோன்னு இது மாதிரி சிராஜை பனிஷ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹெட்டு, நீங்கள் பண்ணது அவ்வளோ பெரிய தப்பு இல்லை, அதனால் உங்களுக்கு ஃபைனலாக இல்லை, உங்களுக்கும் ஒரு டிமெரிட் பாயிண்ட்டை கொடுக்குறோன்னு இது மாதிரி டிமெரிட் பாயிண்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு தான் சீக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏயா சிராஜ், இதெல்லாம் உனக்கு தேவையா? அவர் தான் உங்களோட பாலில் பிரித்து மேறாப்லேயே நூற்றி நாற்பது ரன்னு டெஸ்ட்டில் எடுக்கிறது என்ன சாதாரண விஷயமா? உங்களோட ஓவரில் மட்டும் இல்லை, அஸ்வினை ஒரு ஸ்பின்னராக கூட மதிக்காமல் அவரோட பால்லையும் முன்னாடி வந்து பிரித்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்படி ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்த மனுஷனை வெளியே அனுப்பும்போது எவ்வளோ மரியாதை கொடுத்து அனுப்பியிருக்கணும். ஆனால் நீங்கள் என்னமோ பத்து ரன்னுக்கே அவர் அவுட் பண்ண மாதிரியும் அவ்வளோ தூரம் ஸ்லெட்ஜிங் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து பண்ணாதீங்க, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதுக்கப்புறம் செலிப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. இவர் சொல்கிறது நூறு சதவீதம் உண்மைதாங்க. ஏன்னா சிராஜ் இதே செலிப்ரேஷனை ஹெட்டோட கேட்சை பிடிச்சிட்டு பண்ணியிருந்தாரு அப்படின்னா வேற லெவலில் இருந்திருக்கும்.